நம்ம பேபிஸ்க்கு சிக்ஸ் மந்த்ஸ் கம்ப்ளீட் ஆனாலே சாலிட்ஸ் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிடுவோம். என்ன கொடுக்கணும், எத்தனை வேளை கொடுக்கணும் அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்கும் இல்லையா? நான் கதிர்க்கு இப்போதைக்கு ரெண்டு வேளை மட்டும் கொடுக்குறேங்க. காலையில் nine thirty to ten o'clock, evening three thirty to four. அந்த டைமிங் நான் மாற்ற மாட்டேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு ரெண்டு வேளை கொடுத்துட்ருக்குறேன். இன்னும் ஒரு டென் டேஸ் போனதுக்கப்புறம் ஒரு மூணு வேளை கொடுக்கலான்ற பிளானில் இருக்கேன். ஆப்பிள் பியூரி அவனோட ஃபேவரட், அதாங்க ரெடி பண்ணி கொடுத்தேன். இது வந்து நெக்ஸ்ட் டே ஈவினிங். ஸோ கதிர்குட்டியை தூங்க வச்சுட்டு நான் வந்து பால் காய்ச்ச வந்தேன். கொஞ்சம் சத்தம் போட்டாலும் எழுந்திரிச்சிக்குவோம், அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண வேண்டியதாக இருக்குது. நானும் ரொம்ப நாளாகவே இந்த டீ காஃபிலாம் அவாய்ட் பண்ணணும்னு பிளான் பண்ணுறேங்க. பட் முடியவே மாட்டேங்குது. அதுக்கு ஏதாவது ஒரு பெஸ்ட் ரீப்ளேஸ்மெண்ட் இருந்தால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு நினச்சி இன்ஸ்டாகிராமில் வைட்டல் ஜோ ஏபிசி அவங்கள பேஜ்லேருந்து கருப்பு உளுந்து laddu, A B C malt, health mix powder மூணுமே வாங்கியிருந்தேன். இந்த கருப்பு உளுந்து லட்டு டேஸ்ட் பண்ணால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்ததுங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா டே ஃபுல்லாக கதிர் கூடவே அவனை பார்த்துக்கிறதுலே ரொம்ப எனர்ஜி லாஸ் ஆகிற மாதிரி இருக்குது. ஸோ ஏதாச்சும் ஒரு நல்ல ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக் இருந்தால் நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. அந்த கருப்பு உளுந்து லட்டு பார்த்திங்கன்னா அதில் ப்ரோட்டீன் ரொம்ப அதிகமாக இருக்குது. உங்களுக்கு ஹீமோக்ளோபின் லெவல் கம்மியாக இருக்கனாலும் அது இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். நம்மளுடைய போன்ஸ்க்குமே ரொம்ப ஸ்ட்ரென்த் நிறைய கொடுக்குங்க. நல்லா இருந்துச்சு. ஸோ abc malt அடுத்து வந்து நான் ட்ரை பண்ணுறேன். ஆப்பிள், பீட்ரூட், கேரட், சுக்கு இதெல்லாம் வச்சு பண்ணியிருக்காங்க. டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ஸோ இனிமேல் வந்து நான் பார்த்திங்கன்னா டெய்லியுமே ரெண்டு வேளை குடிப்பேன் டீ காஃபி. அதை ஒரு வேளையாக மாற்றிக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். இவங்க பேஜ்லேயே health mix powder, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ் பவுடருமே அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க உங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் வந்து டேக் பண்ணுறேன். Thank you.